சில பேர் சார் தன்னுடைய அறிவு ஜீவித்தனத்தை காட்டணுன்றதுக்காகவே எங்கே எதை பேசணும்னு தெரியாமல் எல்லா இடத்துலையும் எதையாவது ஒருத்தர் பேசி வைப்பாங்க. அவர் ஒரு பெரிய பேச்சாளரை அவர் ஒரு ஊருக்கு பேச கூப்பிட்டுருக்காங்க. அவர் சிலப்பதிகாரம், மணிமேகலை, குண்டலகேசி, வளையாபதினு எல்லாம் படிச்சுட்டு அந்த ஊருக்கு பேசலான்னு ஒரு குதிரை வண்டியில் போகிறாரு. அங்கே பெரிய மழை பெஞ்சு அன்றைக்கி யாருமே அந்த பேச்சை கேட்கறதுக்கு வரல. ஊரெல்லாம் சேறு சகதியமாக இருக்குது. அங்கே வந்து யாருமே பேச்சை கேட்கறதுக்கே வரல. இவருக்கு மிகப்பெரிய ஒரு ஏமாற்றம். ஆகா என்னடா பேசுறதுன்னு மேடையை விட்டு இறங்குறாரு. அப்போ அந்த குதிரை வண்டிக்காரர் வந்து சொன்னாரா, சாமி என் லாயத்தில் 100 குதிரை இருந்தாலும் 100 குதிரைக்கும் கொள்ளு போடுவேன். ஒரே ஒரு குதிரை இருந்துருச்சுன்றதுக்காக அந்த குதிரையை பசியில் போட்ட மாட்டேன், அந்த குதிரைக்கும் கொள்ளு போடுவேன் சாமி, இங்கே நான் மட்டும் இருக்கேன்ல அப்படின்னு சொல்லியிருக்கான். இப்போ இவருக்கு தோணிருக்கு, ஆமான்ல இவன் இருக்கான்ல அப்படின்னு அவனை உட்கார வச்சு சிலப்பதிகாரம், மணிமேகலை, குண்டலகேசி, வளையாபதி, சீவக சிந்தாமணின்னு அவருக்கு போட்டு விளக்கி 3 மணி நேரம் பேசியிருக்காரு. பேசிட்டு என்னப்பா உனக்கு சந்தோஷமானாராம். அப்போ அவர் சொல்லியிருக்காங்க, சாமி நான் குதிரைக்கு கொள்ளு போடுறவன் தான், அதுக்காக என் லாயத்தில் ஒரே ஒரு குதிரை இருக்குன்றதுக்காக 100 குதிரை கொள்ளையும் அதுக்கே போட மாட்டேன் சாமி அப்படின்னா. யாருக்கு எது தேவையோ அதை கொடுக்கும் பொழுதுதான் பேச்சு சுவாரஸ்யமாகிறது.